அதை வந்து ரேஸ் மாடை உருவாக்குறது வந்து ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைய கருவில் சுமந்து அதை 10 மாதம் சுமந்து அது வெளியில் எடுத்து ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அதை விட 3 மடங்கான அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அந்த ரேஸ் மாட்டில் ஜெயிக்க முடியுமே தவிர சந்தையில் வாங்கிட்டு வந்தோ ஒரு சம்சாரத்தை வாங்கிட்டு வந்தோ ஜெயிக்கவே முடியாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, மாட்டுடைய பேலன்ஸ் பாதி, எங்களுடைய உழைப்பு பாதி. அதுக்கப்புறமா எந்த இப்போ மாடு இளைக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு மருந்து, மாடு கால் வலி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மருந்து. அப்படி மாட்டுக்கு வந்து அது சொன்னால் தெரியாது, அந்த அனுபவத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்க ரேஸ் மாடு என்ன ரேஸ் மாடு ரேஸ் மாடு அலையிறாங்க அப்படின்னு. அதில் அலையிறவங்களுக்கு தான் அதுக்குண்டான உள்ள கஷ்டங்களும் நஷ்டங்களும் தெரியும். அதே சமயத்தில் சாதாரணமாக நினைக்கிறாங்க, ஒரு ரேஸுக்கு போகணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஜோடி மாட்டுக்கு வந்து ஒரு ரேஸ் ரெடி பண்ணி போய் விரட்டிட்டு வரணும்னா ஒரு ஜோடி மாட்டுக்கு 10,000 ரூபா செலவாகும். அதாவது 5,000 ரூபா மொத்த செலவு, போயிட்டு வர செலவு அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்மளே மாடு பற்றிட்டோம்னா அது வேறு. அடுத்தபடியாக அந்த மாடு ஓட்டுறவங்களுக்கு அப்புறம் கூட வரக்கூடிய 10 பேருக்கு சாப்பாடு, டீ செலவு எல்லாமே இருக்குது. அதனால் வந்து எல்லாருமே வந்து அடுத்தவங்க மாடு நினைக்காத அளவுக்கு வரக்கூடிய மாடுலாம் நம்ம மாடுன்னு நினச்சி எல்லாருமே ஒரு பாவிச்சா அது கொஞ்சம் ரொம்ப.